அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற 99 அல்லாஹ்வின் அழகிய பெயர்கள் சீரீஸ்ல 35வது பெயர் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்ப்போம். அஷ்-ஷகூர், பெரிதும் நன்றியுள்ளவன். அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அஷ்-ஷகூர் என்பது தமது அடியார்கள் செய்யும் சிறிய செயலை கூட மிகுந்த உபகாரங்களாக திருப்பி அதற்கு பரிசாக பெறும் நன்மைகளை அளிக்கிறவர் என்று அர்த்தம். குர்ஆன்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கையுடன் சார்ந்திருப்பவன் அவனுக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருப்பான். அல்லாஹ் தனது காரியங்களை நிறைவேற்றுவதில் தவறுபடுவதில்லை. நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அளவை தெளிவான திட்டத்தை வைத்துகிறான். சூரா அத்-தலாக் 65வது அத்தியாயம் 3வது வசனம். துவா கேட்கலாம் வாங்க. யா அல்லாஹ், நீ பெரிதும் நன்றி உள்ளவன். எங்களை உனது நன்மைகளை அறிந்து உண்மையான நன்றி செலுத்துபவர்களாக மாற்றுவாயாக. ஆமீன். நீங்களும் ஆமீன் சொல்லுங்க, எனக்காகவும் துவா செய்யுங்க. ஆமீன்னு டைப் பண்ணுங்க. ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நாளைக்கு சந்திப்போம் சொந்தங்களே.